வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடுறது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை முதல் மீண்டும் மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் kalaignar magalir urimai thogai திட்டம் பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்குடன் நடைபெற்று வருகிறது. இதன் கீழ் மாதம் ரூபாய் 1000 நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் ஜூன் 4ஆம் தேதி முதல் புதிய பயனாளிகளுக்காக மீண்டும் விண்ணப்பிக்க ஏதுவாக விரிவாக்கம் செய்யப்படுகிறது என முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்நிலையில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்காக நாளை ஜூன் 4ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் 9000 சிறப்பு முகாம்கள் நடைபெற நிலையில் 29ஆம் தேதி முதல் விண்ணப்பம் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் தற்போது மகளிர் உரிமை தொகைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பதை தெரிவிக்கலாம். அதன்படி ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள், இதுவரை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காதவர்கள், இவர்கள் இருவரும் மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு பெறுகின்றனர். இதற்காக மாநிலம் முழுவதும் சிறப்பு முகாம்கள் நடைபெறுகின்றன. அடுத்து விண்ணப்பிக்க தேவையான 3 முக்கியமான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு, ஆதார் கார்டு. ஓகேங்களா? அடுத்து வாக்காளர் அடையாள அட்டை, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு பதிவு அடையாள அட்டை, அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம். அனைத்து ஆவணங்களும் முறையாக தயாராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆவணங்கள் சரிவர இல்லையெனில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். எளிதாக பயனடைய முன் ஏற்பாடு செய்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. இந்த முக்கிய தகவலை உங்கள் சுற்றத்தாருக்கு பகிருங்கள். திட்ட நம்மை தெரிந்து கொண்டு நிதி உதவியை பெற்று பயன்பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான தகவல் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.